அத்தியாயம் ஆறு. வினோதமான நகரத்து நாய்கள். தயவு செய்து இனி அப்படி சொல்லாதே. ஏற்கனவே எனக்குள் பயம் நிறைந்திருக்கிறது. இதுபோல் நீ பேசுவதனால் எனக்குள் மேலும் பயம் வருகிறது என்று மேலும் பயம் நிறைந்த குரலில் பலராம் சொன்னான். என்னை மன்னித்துவிடு பலராமா. இனி அவ்வாறு நான் சொல்ல மாட்டேன். அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுது நாம் யோசிக்க வேண்டும் என்று முயலோன் கூறினான். இருவரும் நாலா பக்கமும் பார்த்தார்கள். அந்நேரன் முயலோனின் மனதிற்குள் ஒரு யோசனை பிறந்தது. மனிதர்களின் இந்த உயரமான வீடுகளின் நடுவே மாட்டிக் கொண்டிருக்கும் நமக்கு இந்த வீடுகள் தான் உதவப் போகின்றன. ஆம், நாம் நமது காடு எங்கே உள்ளது என்பதை அறிய இந்த உயரமான கட்டிடங்களுக்கு மேல் ஏறினால் போதும். இந்த பெரிய வீடுகளின் மேலே நாம் எவ்வாறு ஏற வேண்டும் என்று கண்டுபிடித்தால் போதும் என்றான் முயலோன். உனது யோசனை நன்றாகத்தான் உள்ளது. ஆனால் இங்கே இருந்து எவ்வாறு எவரது கண்ணிலும் படாமல் இந்த உயரமான வீடுகளின் மீது ஏறுவது கடினம்தான். அதற்காக இப்படியே இருக்க முடியுமா? வா, முயற்சிப்போம். நாம் தைரியமாக இருந்தால் மட்டுமே நம்மால் நம் காட்டினை அடைய முடியும் என்று முயலோன் பலராமை உற்சாகப்படுத்தினான். இருவரும் அருகிலிருந்த ஒரு கட்டிடத்தை நோக்கி மெதுவாக நகர்ந்தனர். தெருக்கள் யாரும் இல்லாமல் அமைதியாக இருந்தபோதிலும் ரோசி கூறிய தெரு நாய்கள் எங்கேயாவது இருந்து வந்து விடுமோ என்ற பயம் இருவருக்குள்ளும் இருந்தது. பயத்தினால் நேரத்தை வீணடிக்காமல் முயலோனும் பலராமும் மெல்ல மெல்ல முன்னேறி சென்றார்கள். மனிதர்களின் சத்தமோ பறவைகளின் சத்தமோ அல்லது விலங்குகளின் சத்தமோ என்று உயிரினங்களின் எந்த சத்தமும் கேட்காமல் அந்த தெருக்கள் அமைதியாக இருந்தன. ஆனால் ஆங்காங்கே இயந்திரங்கள் இயங்கும் சத்தம் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. காடுகளில் இருக்கும் அமைதி இங்கே இல்லை. எந்திர சத்தங்களுக்கு நடுவே வெகு தொலைவில் இருந்து வந்த ஒரு சத்தம் அவர்கள் இருவரின் கவனத்தையும் ஈர்த்தது. ஆரம்பத்தில் அந்த சத்தம் மிகவும் தொலைவில் இருந்தது போல் தோன்றினாலும் நேரம் செல்ல செல்ல அது அவர்களை நோக்கி வருவது போல உணரப்பட்டது. அதே நேரத்தில் அந்த சத்தத்துடன் சேர்ந்து பிடிங்க பிடிங்க என நாய்கள் கத்தும் குரலும் கேட்டது. நாம் நன்றாக மாட்டிக்கொண்டோம், ஓடி விடலாமா என்று நினைத்துக்கொண்டே பலராம் பின்னால் திரும்பினான். முயலோனும் பின்னால் திரும்பி பார்த்தான். அப்பொழுது அவர்கள் வந்த வீட்டின் அருகில் இருக்கும் சாலையிலிருந்து இரண்டு நாய்கள் வெளியே வந்து பிடிங்க பிடிங்க என்று கத்தத் தொடங்கின. மைலோன், நாம் நன்றாக மாட்டிக் கொண்டோம். இந்த நாய்கள் நம்மை கொல்லப் போகின்றன என்று பலராம் பயத்தில் கத்தினான். முயலோனுக்கும் பயம் இருந்தது. ஆனால் அந்த நாய்கள் வேறு ஏதோ ஒன்றை பார்த்து கத்துவதை அவன் கவனித்தான். அது என்னவாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ள முயலோன் சற்று தூரத்தில் நாய்கள் கத்தும் இடத்தை நோக்கி பார்த்தான். அங்கே இருந்து ஒரு இருசக்கர வாகனம் மிகுந்த வேகத்தில் இவர்களின் திசையை நோக்கி வந்தது.
முயலோன் அந்த இருசக்கர வாகனத்தை கவனித்தபோது பலராமும் அதை பார்த்தான். அவர்கள் இருவரும் கவனித்துக் கொண்டிருக்கும்போது அந்த இருசக்கர வாகனத்தை மூன்று நாய்கள் பிடிங்க பிடிங்க என்று கத்திக்கொண்டே சிறிது தூரம் துரத்தின. பின்னர் சற்று முன் வெளியே வந்த இரண்டு நாய்களும் அதையே போல பிடிங்க பிடிங்க என்று கத்திக்கொண்டே அந்த வாகனத்தை துரத்தின. முயலோனும் பலராமும் விரைவாக சாலையின் ஓரமாக ஓடி ஒதுங்கிக் கொண்டார்கள். மின்னல் வேகத்தில் அந்த இருசக்கர வாகனம் அவர்கள் இருவரையும் கடந்து சென்றது. சிறிது தூரம் வரையில் அந்த இருசக்கர வாகனத்தை துரத்திச் சென்ற இரண்டு நாய்களும் பின்னர் துரத்துவதை நிறுத்திக் கொண்டன. அதற்கடுத்ததாக அந்த இருசக்கர வாகனம் செல்லும் அடுத்த தெருவில் இருந்த சில நாய்கள் பிடிங்க பிடிங்க என்று கத்தத் தொடங்கின. முதலில் கத்திய நாய்களும் பின்னர் கத்திய நாய்களும் இப்போது கத்திக்கொண்டிருக்கும் நாய்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையிலும் இருசக்கர வாகனத்தை விரட்டிவிட்டு பின்னர் அவர்கள் இயல்பான நிலைக்கு திரும்பின. நாய்களிடம் இருந்து அந்த இரு சக்கர வாகனம் தப்பித்தாலும் முயலோனும் பலராமும் மாட்டிக்கொண்டது போக உணர்ந்தார்கள். ஆனால் அவர்களை கடந்து சென்ற நாய்கள் எந்த இடத்திலிருந்து வந்தனவோ அந்த இடத்தை நோக்கி மெல்ல நடந்து செல்ல ஆரம்பித்தன. அந்த நாய்களை முயலோனும் பலராமும் பயத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களை கடந்து செல்லும் நேரத்தில் அந்த இரண்டு நாய்களில் ஒன்று சட்டென்று திரும்பி பலராமை பார்த்தது. வா முயலோன், ஓடிவிடலாம், அந்த நாய் நம்மை கொல்லப் போகிறது என்று பலராம் பயத்தில் சொன்னான். அதே நேரத்தில், டேய் ஜிம்மி, இங்கே பார், இரண்டு புது விருந்தாளிகள் நம் இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று அந்த நாய் கூறியது. ஆமாம் கருப்பா, இவர்களை பார்த்தால் வீட்டில் வளர்க்கும் பிராணிகள் போல் தெரியவில்லையே என்று அவர்களை திரும்பி பார்த்து ஜிம்மி கேட்டான். ஆமாம், நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே பலராம் மற்றும் முயலோன் இருவரையும் நோக்கி கருப்பன் நகர்ந்தான். இப்பொழுது கூட நமக்கு தப்பித்து செல்ல நேரம் இருக்கிறது, வா ஓடிவிடலாம் என்று மெல்லிய குரலில் பலராம் சொன்னான். அவர்கள் இருவரும் பேசுவதை வைத்து பார்த்தால் நம்மை அவர்கள் கொல்ல மாட்டார்கள், தைரியமாக இரு என்று முயலோன் பதற்றமின்றி பேசும் நேரத்தில், இத்தனை மும்முறையாக நீங்கள் இருவரும் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கருப்பன் கேட்டான். நீங்களும் சரி, அந்த தெருவில் வசிக்கும் உங்களது நண்பர்களும் சரி, அந்த அடையாளம் தெரியாத ஊர்தியை துரத்தி பிடிக்க முடியாமல் போனது அல்லவா? அதை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம் என்று முயலோன் சொன்னான். ஊர்தியா என்று சொல்லி ஜிம்மி வாய்விட்டுச் சிரித்தான். அவனைத் தொடர்ந்து கருப்பனும் சிரித்தான். சில வினாடிகள் சிரித்துவிட்டு, அதை நாங்கள் மோட்டார் சைக்கிள் என்றுதான் அழைப்போம். அதே நேரத்தில் நீ நினைப்பது போல் நாங்கள் ஒன்றும் அதை பிடிக்க முயற்சி செய்யவில்லை.
என்று கருப்பன் கூறினான். பிடிக்க முயற்சி செய்யவில்லையா? பின்னே எதற்காக பிடிங்க பிடிங்க என்று சொல்லிக்கொண்டு அதை துரத்தினீர்கள் என்று முயலோன் கேட்டான். அது எங்களது பொழுதுபோக்கு என்றான் கருப்பன். பொழுதுபோக்கா என்று பலராம் கேட்கும் நேரத்தில் சற்று தூரத்தில் இருந்து மீண்டும் பிடிங்க பிடிங்க என்று நாய்கள் கத்தும் குரல் கேட்டது. அதை கேட்ட அடுத்த கணமே கருப்பன் மற்றும் ஜிம்மி இருவரும் பிடிங்க பிடிங்க என்று கத்திக்கொண்டே சத்தம் வந்த திசையை நோக்கி ஓடினார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பலராம் மற்றும் முயலோன் கூர்ந்து கவனித்தார்கள். சென்ற முறை போலவே இந்த முறை வந்த இன்னொரு மோட்டார் சைக்கிளை இவர்கள் இருவரும் துரத்தத் தொடங்கினர். துரத்தி செல்ல தொடங்கிய சிறிது நேரத்திலேயே மோட்டார் சைக்கிள்காரன் அவனது வாகனத்தின் வேகத்தை குறைத்து பின்னால் திரும்பி நாய்களை பார்த்தான். அடுத்த கணமே கருப்பன் மற்றும் ஜிம்மி இருவரும் தலை தெறிக்க பயந்து ஓடினார்கள். மோட்டார் சைக்கிளில் இருந்த மனிதன் வாகனத்தின் வேகத்தை அதிகப்படுத்தி அங்கிருந்து கிளம்பினான். நல்லவேளை அவன் நம்மை கல் எடுத்து அடிக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டே கருப்பன் மற்றும் ஜிம்மி இருவரும் பக்கவாட்டில் திரும்பி இவர்களது பார்வையில் இருந்து மறைந்தார்கள். அடடா, இந்த நகரத்தில் வசிக்கும் அனைவரும் பைத்தியமாக இருக்கிறார்களே. நாம் எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் இங்கிருந்து நமது காட்டிற்கு சென்று விட வேண்டும். இல்லையென்றால் நாமும் இவர்களைப் போல பைத்தியமாக மாறிவிடுவோம் என்று பலராம் கூறினான். பலராமின் முகத்தை முயலோன் சற்று வினோதமாக பார்த்தான். எதற்காக என்னை இவ்வாறு பார்க்கிறாய்? நான் கூறியது உண்மைதானே? காரணமே இல்லாமல் சாலையில் செல்லும் ஊர்தியை துரத்துகிறார்கள். ஊர்தி ஓட்டிச் செல்பவர் நின்றதும் பயத்தில் பின்வாங்கி ஓடுகிறார்கள். இவ்வாறு காரணமே இல்லாமல் நடந்து கொள்வதற்கு பெயர் பைத்தியக்காரத்தனம் தானே என்று பலராம் கேட்டான். அது எதுவாக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். தயவு செய்து நீ இங்கே இருக்கும் எவரையும் பகைத்து கொள்ளாதே. தேவையில்லாமல் வார்த்தையை விடாதே. ஏனென்றால் இவவிடத்தில் எவர் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்று நமக்கு தெரியாது. சரி, அதை விடு. நாம் நமது பாதையில் செல்லலாம் என்று சொல்லிவிட்டு முயலோன் முன்னோக்கி நடந்தான். அவனது பின்னாலேயே பலராமும் சென்றான். மயிலோன், இதில் எந்த வீட்டின் மீதும் நம்மால் வெளிப்புறத்தில் இருந்து ஏறி மேலே செல்ல முடியாது. வீட்டின் உள்ளே நுழைந்தால்தான் நம்மால் படிக்கட்டுகள் வழியாக மேலே செல்ல முடியும். ஆமாம், நாம் இப்போது அந்த வீட்டின் உள்ளே தான் நுழையப் போகிறோம் என்று முயலோன் கூறியதும் பலராம் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தான். என்ன ஆயிற்று? இப்போதுதான் நாம் ஒரு மனித வீட்டிலிருந்து தப்பித்தோம். மீண்டும் அதுபோல் மற்றொரு வீட்டிற்குள் நுழைந்தால் நமது நிலைமை என்ன ஆகும்? பச்சை, நீ சொல்வது எனக்கு புரிகிறது. நமக்கு இரண்டு வழிகள் மட்டுமே உள்ளன. ஒன்று, உன் இறக்கையில் இருக்கும் காயம் குணமாகி உன்னால் முழுமையாக பறக்க முடியும் வரை காத்திருக்கலாம். அல்லது தைரியமாக எந்தவொரு வீட்டின் உள்ளேயாவது நுழைந்து மேல்மாடிக்கு சென்று நமது இருப்பிடத்தை அறிவதற்கான வழியை தேடுவது.
இவ்வாறு முயலோன் சொல்லிக் கொண்டிருக்கும் நேரம் அவர்கள் இருவரும் அவர்கள் செல்ல நினைத்த வீட்டின் இரும்பு வெளிக்கதவின் அருகே வந்துவிட்டார்கள். அடுத்த கணமே அந்த வீட்டின் உள்ளே இருந்த நாய், யாருடா நீங்க, யாருடா நீங்க என்று கத்தத் தொடங்கியது. அவ்வாறு கத்திக்கொண்டே வேகமாக இரும்பு கதவின் அருகே வந்து அதன் முன்னங்கால்களை கதவின் மீது வைத்தது. இந்த திடீர் நிகழ்வால் முயலோனும் பலராமும் பயந்து போனார்கள். முயலோன் முதலில் கலங்கிப் போனாலும் விரைவில் இயல்பு நிலைக்கு திரும்பினான். பார்ப்பதற்கு நீங்கள் காட்டு நாயைப் போல் இல்லாவிட்டாலும் உங்களுடைய இந்த செயல் உங்களை ஒரு காட்டு நாய் என்று நிரூபிக்கிறது என்று முயலோன் கூறினான். அட, நீ நினைப்பது போலல்ல. நான் இவ்வாறு நடந்து கொள்ளாவிட்டால் என் முதலாளி என்னை சோம்பேறி என்று சொல்லி அடிப்பார். அதற்காகத்தான் இவ்வாறு கத்திக் கொண்டிருக்கிறேன் என்று அந்த நாய் பதிலளித்தது. அந்த நேரம் வீட்டின் உள்ளே இருந்து, ஏ முட்டாள் நாயே, எதற்காக இப்பொழுது கத்திக் கொண்டிருக்கிறாய்? உள்ளே வரப்போகிறாயா இல்லையா என்று ஒரு நபரின் குரல் கேட்டது. அடடா, இவன் தொல்லை தாங்க முடியவில்லை. கத்தவில்லை என்றால் சோம்பேறி என்கிறான், கத்தினால் முட்டாள் என்கிறான். இவன் கொடுக்கும் இரண்டு கோழி துண்டுக்கு இன்னும் என்னவெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டுமோ என்று புலம்பிக் கொண்டே வீட்டின் உள்ளே சென்றது அந்த நாய். நாயின் இந்த செயலை ஒரு கணம் வினோதமாக பார்த்து பலராம் முயலோனை நோக்கி சொன்னான். இப்போதாவது இந்த நகரத்துக்காரர்கள் பைத்தியக்காரர்கள் என்று ஒப்புக்கொள்கிறாயா? முயலோன் மௌனமாகினான்.